மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு எப்படி இருக்கும்? விவேகத்துடன் செயல்படக்கூடிய மீனராசிக்காரர்களே, கடந்த ஆண்டுகளில் இருந்த கஷ்டங்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் புதிய ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு வந்து இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டாகவே இருக்கும். பன்னெண்டு ராசிகளிலேயே உங்களுடைய மீனராசிக்கு மட்டும்தான் அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகிறது. மூன்று கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே சஞ்சரிக்கின்றது. குரு, சனி, ராகு என்ற மூன்று கிரகங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் தரப்போகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். குபேர யோகம் வந்து ஏற்படும். பொருள் வரவும் பண வரவும் நிறைந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உங்களுக்கு வந்து அமையும். தொட்டது துலங்கும், நினைத்த காரியம் அனுகூலமாகும், தெய்வ அனுகூலம் வந்து ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகிவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்களையும் வந்து தரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக வராத பதவி உயர்வு இப்பொழுது வந்து கிடைக்கும். வேலை மாற்றம், புதிய வேலை வந்து அமையும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஜூன், அக்டோபர் மாதங்களில் வேலை மாற்றம், ப்ரமோஷன், புதிய வேலை, ஜாப் டிரான்ஸ்ஃபர், வெளிநாடு உத்தியோகம் போன்றவை வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ரிவார்ட்ஸ் போன்றவை வந்து கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து, பதவி, கௌரவம் வந்து உயரும். சிலருக்கு நிலையான உத்தியோகம் வந்து அமையும். தொழில் துறையினருக்கு அபரிவிதமான ஒரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கிய பண உதவிகள் வந்து கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் பல மடங்கு லாபம் வந்து ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார வீழ்ச்சி வந்து இருந்தது. கடன்கள் வந்து அதிகரித்து இருந்தன. புதிய வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொருளாதார நிலையில் மிகச்சிறந்த அபிவிருத்தி வந்து ஏற்படும். வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். குறுகிய காலத்தில் பல மடங்கு லாபங்கள் வந்து உண்டாகும். அனைத்து வழியிலும் இருந்து பணம் உங்கள் பாக்கெட்டை வந்து நிரப்பும். பணம் காசு கையில் வந்து தாராளமாக நடமாடும். உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் வந்து செய்வீர்கள். சிலர் புதிய நூதன முறையில் முதலீடுகளை வந்து செய்வார்கள்.
தங்கத்திலே முதலீடுகள் செய்வது, பங்குச் சந்தைகளில் முதலீடுகள் செய்வது போன்றவற்றால் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். செல்வச் செழிப்பு ஏற்படும். பழைய கடன்களை எல்லாம் அடைக்க வழி வந்து பிறக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு வெல்த் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக சொந்த வீடு வாங்க முயற்சித்தும் தடை ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு வீடு கட்ட முடிக்க முடியாமல் பாதியிலேயே நின்று போனது. இதே போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருடத்தில் உங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் கனவு வந்து நனவாகும். கட்ட முடியாமல் பாதியிலேயே நின்று போன வீட்டை கட்டி முடிக்க முடியும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் ஃபிளாட், அப்பார்ட்மெண்ட், ஃபார்ம் ஹவுஸ், சொந்த கார் வாங்கும் யோகங்கள் போன்றவை வந்து அமையும். மேலும் செல்வச் செழிப்பும் வந்து ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் மிகச்சிறந்த தன யோகங்களும் வந்து உண்டாகும். புதிய லேண்ட் ரிஜிஸ்டர் செய்யக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து அமையும். தங்களுடைய பூர்வீக சொத்துக்களை நல்ல விலைக்கு வந்து விற்க முடியும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்து ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உடல் நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? இதுவரை உடல்நல பாதிப்பு உள்ளவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் நோயின் தாக்கம் வந்து குறையும். வயதானவர்களுக்கு இருந்த மூட்டு வலி, கால் வலி, நரம்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து குணமாகும். உங்கள் ஜென்ம ராசியை சனி பகவான் பார்வையிடுவதால் அவ்வப்போது உடல் சோர்வு, மனச்சோர்வும் வந்து ஏற்பட்டு விலகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதால் கண் திருஷ்டிகள் வந்து ஏற்படும். அதன் காரணமாகவும் சிறிய அளவில் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு சரியாகும். மீனராசிக்காரர்கள் எப்போதுமே தங்களுடைய மனதையும் உடலையும் நன்றாகவே வைத்துக் கொள்வார்கள். சர்க்கரை நோய், சிறுநீரகம், கல்லீரல், இருதயம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் நோய் பாதிப்பு உள்ளவர்கள் தகுந்த மருத்துவ பரிசோதனை செய்வது, நல்ல திடமான உணவுகளை உட்கொண்டு வந்தால் நோயின் தாக்கங்கள் வந்து குறையும். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை புதிய நோய்கள் எதுவும் ஏற்படாது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். குருவாயூர், திருச்செந்தூர், ஷீரடி, மந்திராலயம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்வது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மீனராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? பொதுவாக மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமைசாலிங்க. மனத உறுதியுடன் இருந்து தங்கள் தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறவங்க. நல்ல தீவிரமாக யோசிச்சு முடிவுகளை வந்து எடுப்பாங்க. பரந்த மனப்பான்மை உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அழகான பேச்சு திறமையை வந்து உடையவங்க. சிறந்த கற்பனை உணர்வு உடையவங்களாகவும் இருப்பாங்க.
மனசுக்கு ஒரு விஷயம் பிடிச்சு போச்சு அப்படின்னா அதை அடையாமல் வந்து விட மாட்டாங்க. ரொம்ப ரசிப்பு திறமையும் அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லவ்ல வந்து ரொம்ப சீக்கிரமாகவே விழுந்துருவாங்க. அடுத்தவங்களோட மனசுல சீக்கிரமாக இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பேச்சில், நடவடிக்கையில், தோற்றத்தில் எப்போவுமே ஒரு வசீகரமான ஒரு தன்மை வந்து இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து இருப்பாங்க. ஒன் சைட் லவ்ல இருக்கிற ராசிகளையே மீன ராசியும் வந்து ஒன்று. மீன ராசிக்காரங்க நிறைய பேருக்கு ஒன் சைட் லவ் வந்து இருப்பாங்க. தனக்கு பிடிச்ச துணை வேற ஒரு லவ்ல கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவங்க திரும்பியும் தனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலேயே காத்துட்டு இருப்பாங்க. தான் விரும்பக்கூடிய துணை தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமா வந்து முயற்சியும் வந்து பண்ணுவாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே லவ் ரிலேஷன்ஷிப்ல அடுத்தவங்களுக்கு ரொம்ப லக்கியா வந்து இருப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு கடந்த சில வருஷங்களா லவ்ல வந்து பிரேக்கப் வந்து இருந்தது. சில பேருக்கு லவ் மேரேஜ் ஆகி லைஃப்ல வந்து செட்டில் ஆக்கி இருப்பாங்க. சில பேருக்கு தனக்கு ஒரு சரியான லவ்வபிள் பார்ட்னர் வந்து தேடிட்டு இருப்பாங்க. மீனராசியில பிறந்த உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் உங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி லவ் ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் இன்ப அதிர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா வந்து அமைய போகுது. உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து இதுல வந்து பூர்த்தியாகும். உங்க துணையோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பா லவ்ல பிரேக்கப் ஆனவங்க, தனக்கு பிடிச்ச துணை கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ண நினைக்கிறவங்க, ஜெனுனான ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாமே மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்க மனம் விரும்பக்கூடிய நபரை வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுக்கலாம். மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல நீங்க செலக்ட் பண்ற பர்சனோட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து உங்களால வந்து மெயின்டைன் வந்து பண்ண முடியும். ஃபியூச்சர்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப மோஸ்ட் மெமரபிளான ஒரு லவ் மூமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஏற்கனவே நீங்கள் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் நீங்கள் வந்து மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம். இதனால் உங்கள் எதிர்கால வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களோட மீனராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு லவ் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல், ஜூலை மாசத்துல பிருகு மங்கள யோகம் உங்கள் ராசிக்கு வந்து ஏற்படுறது. இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்களோட லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு என்டர்டைன்மெண்ட், ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆகஸ்ட் மாசத்துல மட்டும் உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆர்குமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான். மேலும் உங்களோட லவ் லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் விரும்புகிற நபரோட மனம் விட்டு பேசுவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப நல்லது. லிவிங் டுகெதராக இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து தங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லபடியாக வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருடத்தில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக சிலருக்கு திருமணம் மற்றும் குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது வருடம் கிரகநிலைகள் சாதகமாகவே உள்ளது. உங்களுடைய குடும்பஸ்தானம், பூர்வ புண்ணியம், களத்திரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், சயனஸ்தானம் போன்ற இடங்கள் சுப பலம் பெற்று இருக்கின்றன. இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்வில் நன்மைகள் வந்து ஏற்படும். குடும்பத்திலே நிச்சயதார்த்தம், திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், புத்திரபாக்கியம் போன்ற மனதிற்கு இனிமையான ஒரு சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் ஒற்றுமை, நெருக்கம் வந்து இருக்கும். சகோதர உறவு நன்றாகவே அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுப்பீர்கள். உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையால், புத்தி கூர்மையால் அனைத்து காரியங்களும் வெற்றி வந்து ஏற்படும். குடும்பத்திலே வருமானங்கள் வந்து அதிகமாகும். குடும்ப உறவுகள் வந்து பலப்படும். திருமண வயது வந்தவர்களுக்கு நல்லதொரு வரன் வந்து நிச்சயமாகும். அனைத்து வகையிலும் குடும்பத்தில் வந்து மன அமைதி வந்து ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். கட்சியிலும் மக்களிடத்திலும் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். கையிலே காசு பணம் தாராளமாகவே நடமாடும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். மீனராசியில் பிறந்த கலைஞர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு எப்படி இருக்கும்? நல்ல வசதி வாய்ப்புகள் வந்து ஏற்படும். நாலா பக்கங்களில் இருந்தும் பண வரவு வந்து ஏற்படும். பேர் புகழ், புதிய விருதுகள், வெளிநாட்டு பயணம், நல்ல அந்தஸ்து வந்து அமையும். மீனராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு எப்படி இருக்கும்? சிறந்த கிரகிப்புத்திறன், ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். படிப்பிலே ஆர்வம் வந்து அதிகரிக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வங்கி கடன் உதவி, ஸ்காலர்ஷிப் போன்றவை வந்து கிடைக்கும். சிலருக்கு உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். சிலர் அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுவார்கள். மீனராசிக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு செவ்வாய். அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்டமான கல் கனக புஷ்பராகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திர ஹோரை குரு ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. வழிபாடு குருவாயூர், திருச்செந்தூர், ஆலங்குடி சென்று வழிபாடுகளை செய்வது நன்மைகளை தரும்.